டெய்லி காலையிலே ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு மொதல் வேலையாக தோட்டத்தில் போய் எந்த செடியில் என்ன பூ பூத்துருக்கு, என்ன காய் காய்ச்சிருக்கு, என்னது புதுசாக எதுவும் செடி முளைஞ்சிருக்கா, அந்த மாதிரி பார்க்கும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். எல்லா கஷ்டம் எல்லாத்தையும் மறந்து அப்போ நம்ம சின்ன குழந்த மாதிரி ஆயிடுவோங்க. அந்த செடி வளர்க்குறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இதை பா செடி வளர்க்குறவங்க பார்த்தா அவங்களுக்கு அந்த ஃபீலிங் புரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது வந்து இந்த செடி கொடிகள் தாங்க. டெய்லி போய் பா பார்க்குறது, பூக்களை மோஸ்ட்லி பூக்கள் பறிக்க மாட்டேன், செடியில் வச்சே தான் அழகு பார்க்குறது. எப்போவாவது பறிப்பேன், பறிக்காமலாம் இருக்க மாட்டேன், எப்போவாவது பறிப்பேன். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க நம்ம செடிகள் கொடிகளில் பூக்கள் பூத்திருக்கிறத பார்க்கறதுக்கு. அதுலேயும் இந்த பூசணிக்காய் தடியங்காய்க்குள்ள பூக்கள்லாம் அவ்வளோ ஒரு மஞ்சள், பாவைக்காய் பூக்கள் இதெல்லாமே அவ்வளோ ஒரு மஞ்சள் கலராக பூத்துருக்குங்க. இது எங்கள் வீட்டில் பூத்த செடிகளில் பூத்த பூக்களில் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கிறேன். இன்னும் நிறைய கொஞ்சம் ரொம்பவும் நான் வச்சுருக்கல, ஓரளவுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். அதில் ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு வித்தியாசமாக கலராக, ஒவ்வொரு பூக்கள் வடிவங்களும் வேறு வேறு விதமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ரசனையாக இருக்குங்க. அது ஒரு ரொட்டீனாகவே வச்சுட்டேன். அது பார்க்கலனா தான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வெளியூர்களுக்கு எங்கேயும் போகிறோம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறதுன்னா, யாராவது நம்மளுக்கு செடி ஊ தண்ணி ஊற்றுறதுக்கு ஆள்கள் இருந்ததுன்னா நம்ம அவங்கள இது பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஜூஸ் பாட்டில் வா யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டில்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மூடியில் ஒரு சின்ன தொலையை போட்டு அந்த பாட்டில் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பி அந்த ஒவ்வொரு செடிக்கு பக்கத்துலேயும் டிப் டிப்பாக விடுற மாதிரி நம்ம வச்சுட்டா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் இந்த செடிகள் தாக்கு பிடிக்குங்க. அப்பப்போ நம்ம என்ன செய்யணும்னா, செடிகளில் என்னென்ன களைகள் இருக்குது, வேண்டாத செடிகள் இருந்துச்சுன்னா பிடுங்கி விட்டுறணும். ஏன்னா அது வந்து நம்ம ஏற்கனவே வளர்த்துட்ருக்க செடியோட வளர்ச்சியை தடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த களைகள் எடுத்துடணும். அப்பப்போ மண்ணை லேசாக கிளறி விடுங்க. வீட்டு காய்கறி கழிவுகளை அப்பப்போ இந்த செடிகளுக்கு கொஞ்சம் தூரம் ஒரு அடி ரெண்டு ஒன்றரை அடி தள்ளி குழி தோண்டி அதில் புதைச்சி வைங்க. அது நல்லா உரமாக மாறி செடிகளுக்கு நல்லா வளர்ச்சியை கொடுக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம எவ்வளோ நம்மளால் முடியுமோ அவ்வளோ குறைவாக செடி வச்சுருந்தா கூட ஓகே தான்.